ஆ ஆமாம்மா, இதே தான்.
சாமான் சட்டெல்லாம் உடைக்கிறது, குடிக்கிறது, வாய்க்கு வந்த மாதிரி பேசுறது,
ஆமாம், கரெக்டுமா.
பொண்டாட்டி பிள்ளை வெளியே முடிக்க விட்றாத.
குடிக்கிறது போய் படுத்துக்கிறது, குடிக்கிறது காத்தால எந்திரிக்கிறது, எந்நேரம் எந்திரிக்கிறான் எந்நேரம் போறான்னு யாருக்குமே தெரியல.
ஆமாம்மா, கரெக்டு கரெக்டுமா. அதுதாம்மா நடந்துட்டு இருக்கு. கரெக்டு
எந்நேரம் வண்டி எடுத்துக்கிட்டு வேணாலும் போறான், எந்நேரம் வண்டி எடுத்துக்கிட்டாலும் வரான், எங்க போறான் என்ன பண்றான், ஏன் இப்படி இருக்கிற?
கரெக்டுமா, அதே தாம்மா நடக்குது.
ஆயா மதி மிரட்டி பித்து மாதிரி இருக்கிறான் ஆயா, பித்து மாதிரி இருக்கிறாயா.
கரெக்டுமா, அதே மாதிரி தாம்மா இருக்குது. அந்த மாதிரி தாம்மா இருக்குது.
கோளாறு பண்ணிட்டாங்கடா, இடைஞ்சலு பண்ணிட்டாங்கடா,
யாரும்மா பண்ணது?
அதுக்கு என்ன சாமி நீ தான் வழி பண்ணணும்.
அம்மா, யாரும்மா பண்ணது தெரியுமா?
நான் உடச்சு விட்றேன்டா, நான் உடச்சு
ஆமாம் சாமி, சரி சாமி,
நீதாம்மா சொல்லணும்.
விட்றேன்டா.
சரி சாமி.
மகளை பத்தி கேட்க வந்தேன், மகளை பத்தி பார்க்க வந்தேன். அவங்களுடைய உத்தரவு வந்திருக்குது, அவங்களுடைய கணக்கு வந்திருக்குது.
ஏந்திரி அப்புறம்
தூக்கி விடுமா, நம்ம மேலே கை தூக்கி விடுங்க.
முடியல,
டக்கு டக்குன்னு பேசு.
காலை ஏந்திரிக்க முடியல.
நல்லா பேசணுமா?
நல்லா சவுண்ட் அவங்க சொல்றதுக்கு ஆமா ஆமான்னு சொல்லணும்.
ஆமா, என்ன மட்டும் வாக்கு நின்று போய்க்குது, டக்குன்னு பேசலாம். அப்புறம்
ஆமாம். ஆ
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு வந்திருக்கிறாங்களா? இங்க அழைச்சிட்டு வா பார்க்கணும்.
ஆ வந்துக்கிறாங்கம்மா. அங்கே பாரும்மா, கூ வெளியே
என்ன பேர்?
சிங்காரம் மணிமேகலை.
சிங்கார மணி மேகலை.
வந்துட்டாங்களா?
இன்னும் வரல வரல.
அஞ்சு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு.
ஆமாம்.
பகையா இருக்குதடி, கோளாறா இருக்குதடி, கொடுமை நடக்குதடி, பல பிரச்சனை ஆகுதம்மா, பல தொந்தரவு நடக்குதாயா.
ஆமான்னு சொல்லு.
பட்டியில கோளாறு, பண்ணையத்துல இடைஞ்சலு, நிம்மதி வாழ்க்கல்ல, ஊருக்கே ராணியம்மா, ஆள முடியாத நிலைமடியம்மா. இன்னைக்கு தொழில முடக்கடி, தும்பத்துல ஆகுதாயா, பண்ணையத்துல கோளாறா, பனிங்க கல்லு நட்டு வச்சு பங்கத்துல ஆகி போச்சு. ஊருக்கே காவலாளி, ஒன்னும் பண்ண முடியல, தத்தளிக்கிற நிலைமைதான் பட்டிக்கு நடக்குதப்பா.
அது ஆமா இல்லைன்னு சொல்லுங்க.
நல்லதுன்னு போய் பார்த்தேன், பொல்லாப்பு வந்துருச்சு, இடையூறு பண்ணிட்டாங்க, இடைஞ்சலு கொடுத்துட்டாங்க, நல்லா வாழ வேண்டியவன் இப்ப வாழ முடியாத அளவுக்கு இடையூறு பண்ணி இருக்கிறாங்கப்பா, கோளாறு பண்ணி இருக்கிறாங்கடப்பா.
வேகமா பேசுங்க.
ஊரே ஒரு நாயம், உங்களுக்கு மட்டும் ஒரு நாயம், ஊரே ஒரு கச்ச, நீங்க மட்டும் தனி கச்ச. அவனை கரை சேர்த்தணும்னு பாக்குறீங்க, கரை சேர்த்த முடியாத நிலைமைதான். கழகத்துல நிக்கிதாயா, பட்டியல தொந்தரவுதான், பல மடங்கு இடைஞ்சலப்பா. பொல்லாப்பு வார்த்தையெல்லாம் போட்டியா நிக்கிறாங்க. வெளிச்சம் போட்டு பார்த்தாலும் அங்க கெட்டவன் ரெண்டு பேரு முன்னுக்கு ஏற சொல்லி விடாத அளவுக்கு பல மடங்கு தொந்தரவு பண்ணுவான். ஊருக்கே அரசனா இருந்தாலும், ஊருக்கே காவலாளியா இருந்தாலும், ஊருக்கே யாரா இருந்தாலும் இன்னைக்கு பங்கமாகி பலியாகி அந்த இடத்துக்கு போக முடியாத அளவுக்கு சோதனையும் துன்பமும் வேலையும் பண்ணி வச்சிருக்கிறாங்க.
ஆ ஆ அப்படிதாம்மா இருக்கு.
ஆ
ஆமாவா இல்லையா?
ஆமாம், கரெக்டுமா.
ஆமாம் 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 ஆமாம்.
இவன் தானே காவலாளி,
ஆ
ஆ ஆமாம்மா, கரெக்டு.
வர சொல்லு முன்னாடி.
ஆ
போனோம் என்ன பண்ண போனோம்?
இங்கே உட்காரு அம்மா.
ஆ
அதுக்கு என்ன சாமி பண்ணுறது? பார்த்து செய் சாமி.
ஏந்து கும்பிடு, அம்மா காலில் விழுந்து கும்பிடு.
ம்.
கும்பிடு.
வண்டி போடு, வண்டி போடு, வண்டி போட்டுங்க, வண்டி போட்டுங்க.
கையை கொடு, மண்டி போட்டு கையை கொடு.
கீழே மட்டி போட்டு அம்மா காலில் விழுந்து கும்பிடு.
வீண் பலியாயா, வீண் தொந்தரவாயா, இவன் அங்க போனா மிரட்டுற மாதிரி அந்த இடத்துல காரியம் நடந்திருக்கு, கோளாறு செஞ்சிருக்கிறாங்க. பயந்த குணம் போல அந்த இடத்துக்கு போக முடியல, பல தொந்தரவு நடக்குதப்பா. அந்த ஊர்ல போய் நின்னாவோ இவனா இப்படி இருக்கிறானே, ஊரு வாய் மேல மூக்கு வச்சு பேசுறவன்டப்பா. ஆனா இவனை சுத்தியுமே பகை நடந்துருச்சு, இவனை சுத்தி கோளாறு நடந்துச்சு. உண்மையா போய் கேளுங்கப்பா.
ஆமாவா இல்லையா?
உண்மையா பொய்யா சொல்லுங்க.
பேசுங்கம்மா, வாயை திறந்து சொல்லுங்க,
நீங்க சொல்ல மாட்டீங்களா?
அம்மா சொல்றது
நிஜமா பொய்யான்னு
இரு இரு, இவரு சொல்ல மாட்டாருங்களா?
ஆமாம் ஆமாம்.
சொல்லு, என்னென்ன
அவர் பேச மாட்டாருமா?
உண்மையா பொய்யா?
நடந்தது அம்மாட்ட சொல்லு.
ஆமா.
வாயை திறந்து பேசுங்க.
ஹிந்தியில் தான் பேசுவோம்.
ஆ.
சொல்லு, என்ன நடந்தது அம்மாட்ட சொல்லு.
ஆமாம் ஆமாம்.
கரெக்டு தாம்மா, அப்படிதாம்மா நடந்தது.
அவர் நல்லா பேச மாட்டாருமா? அது
இல்ல மொத்தத்துல ஆமா சொல்லும்ல, எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாரு.
இத்தனை பேர் வந்திருக்கிறீங்க, இந்த வாக்கு உங்களால விலைக்கு கேட்க முடியல.
ஆ ஆமாம்.
ஆமா இல்லைன்னு சொன்னா நிறைய சொல்லுவேன்.
என்ன ஏதுன்னு சொல்லுங்க.
ஆ
நீங்க பாட்டுக்கு அமைதியா உட்காந்துட்டு தான் நான் எப்படி சொல்லுவேன்?
கரெக்டு தாம்மா, கரெக்டு தாம்மா, அப்படிதாம்மா
இல்லைம்மா, சரிதாம்மா நீங்கள்
இத்தனை பேர்
நடந்தது.
சொன்னது.
வந்திருக்கிறீங்க, இத்தனை பேர் நிக்கிறீங்க, ஒருத்தர் கூட இந்த நாயத்தை என்ன ஏதுன்னு கேட்க உங்களுக்கு தெரியல.
எப்படி என்ன என்ன அது கேட்க மாட்டேங்கிறீங்க
எதுனால முடியல,
ஆ
அம்மாட்ட.
விவரிச்சு ஆமாவா இல்லையான்னு கேட்கணும்ல சாமிகிட்ட.
எதுனால முடியலன்னு தெரியலங்கம்மா.
என்ன ஊருன்னு கேளுடப்பா.
என்ன ஊருமா?
என்ன ஊரு
மும்பையில் இருக்கிறோம்.
பாம்பேயில் இருக்கிறோம்மா நாங்கள். ஆனால் தமிழ்நாட்டில் பிறந்தது.
மும்பையில் தாம்மா இருக்கிறோம்.
இப்ப இருக்கு? எங்க இருக்கீங்க?
பாம்பேயில் இருக்கிறோம்.
இப்போ பாம்பேலேருந்து தான் இங்கே வந்தோம்.
ஆ பாம்பே.
இதுக்கோசரம் தான் வந்தோம்.
ஆ ஆ சொல்லுங்க.
மும்பையில் தாம்மா இருக்கிறோம். எதனால
இதுக்கோசரம் தான் வந்தோம்.
அரசாங்க பணி வேலை,
அரசாங்க
ஆமாம்
கரெக்டு தாம்மா. ஆமாம்மா, ஆமாம்மா,
வேலையா?
ஆ
அரசாங்கத்து பணி வேலை,
ஆமாம்மா,
ஆமாம்மா
ஆ
அரசாங்கத்து யுத்தக வேலை.
ஆமாங்க.
ஆமாங்கம்மா.
கூப்பிட்டு பார்த்தாங்க,
ஆ ஆமாங்க.
ஆ
இவன் தான் மின்னணியில ஜெயிச்சான்.
ஆ
ஆ
இப்படி ஒரு பையன் இந்த மாதிரி இடத்துல இப்படி ஜெயிப்பான்னு யாரும் நினைச்சு கூட பார்க்கல.
உண்மைதாங்க.
பொண்ணால பகையா இருக்குது,
ஆ
ஆ
ஆ
ஒரு பொண்ணால திட்டமிட்டு செஞ்சிருக்கிறாங்க.
அது என்ன நடந்தது
சரி
வேலைக்கு போக முடியல, துணியை போட முடியல, பார்த்தாவே வேணாம் வேணாம்பா,
ஆமாங்கம்மா, கரெக்டுமா. கரெக்டு தாம்மா. ஆமாம்,
அப்படிதான் இருக்குதுங்க.
பார்த்தாவே பிடிக்கல பிடிக்கலம்பா.
ஆமாம், கரெக்டுமா.
கூட இருக்கிறவங்க பகை பண்ணி இருக்கிறாங்க,
ஆ ஆ
ஆமாங்க.
கூட இருக்கிறவங்க இடைஞ்சல் கொடுத்துருக்குறாங்க.
ஆ அதாங்கம்மா தெரியல.
சரிங்க.
அதே ஊர்ல
ஆ
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதே இடத்துல அங்க இருக்கிறவங்களே கொலகாரன் குத்துக்காரன், கொலகாரன் குத்துக்காரன், ஆளுங்களை வச்சு மிரட்டுறவன்,
கரெக்டுமா. ஆ கரெக்ட். ஆ ஆ ஆ
ஆ
ஆளுங்களை வச்சு மிரட்டுறவன்,
ஆ
ஆ
அந்த மாதிரி திட்டமிட்ட செயலும் நடந்திருக்குது.
ஆ நடந்திருக்குமா.
அதான் அதாங்க.
அதுலயும் தப்பிச்சுக்கிட்டான்.
ஆ
ஆ
இப்ப இவனை வேலைக்கு வந்தா
ஆ
ஆ
உயிருக்கே ஆபத்துன்னு இவனை வேலையை கெட்ட பேர் படுத்தி இவனுடைய வேலை உத்தியோகம் பெருசாகும்.
ஆ ஆ ஆமாங்கம்மா. ஆமாம்மா.
இந்த வேலையிலேருந்து இன்னொரு உத்தியோகத்துக்கு போவான்.
ஆமாம், கரெக்டுமா.
ஆமாங்க.
அதை தடை பண்ணி வச்சுட்டாங்க.
கரெக்டுமா.
ஆமாங்க.
இதுல கூட இருக்கிறவங்களும் உடந்த,
ஆ கரெக்டுமா.
ஆமாங்க.
அந்த கூட இருக்கிற காவலாளி கூட்டத்திலையும் உடந்த,
சரி சாமி.
ஆ கரெக்டு.
வெளியே இருக்கிறவங்களும் உடந்த,
சரி சாமி.
கரெக்டுமா.
ஒரு பொண்ணும் உடந்த,
ஆ கரெக்டுமா.
சரி சாமி.
பலி எடுத்துட்டா,
ஆ
ஆ
இவனை திட்டமிட்டு முடக்கடி போட்டுட்டா,
ஆ ஆ
சரிங்க.
மொண்டி வச்சுட்டா.
ம்
ஆமாங்க.
இவனால தொழிலுக்கு போக முடியாது.
உண்மைதாங்க.
கால் மேல கால் போடுவான்.
இவங்க ஆமாம்மா.
ஆ ஆ
இப்படி இருக்கிறான்னு நினைக்காத. ஒரு கையெழுத்து போட்டா போதும்,
ஆ
ஆமாங்க.
ஆயிரம் பேர் சுத்தி நிப்பாங்க.
ஆமாங்க.
ஆனா இவனை இப்ப சுத்தமா இவன் மூளை வேலை செய்யல,
ஆ எதனால யார் செஞ்சாங்க?
சுத்தமாக எல்லாம் வீட்லேயே இருக்க மாட்டேங்கிறாரு.
பைத்தியக்காரன் போல இருக்கிறான், பைத்தியக்காரன் போல இருக்கிறான்.
ஆமாங்கம்மா, எப்படி இருக்காரு?
ஆமாம்.
சிந்தனை மாத்தியாச்சு,
ஆ எதனால?
ஆமாங்க.
பொழப்பா மாத்தியாச்சு.
ஆமாங்க.
நினைவில்லாத குணமம்மா,
அப்படிதாம்மா இருக்கு.
அப்படியே தான் இருக்கார்.
நினைவில்லாத பொழப்பம்மா,
அதுதான் உண்மைங்க.
அப்படிதாம்மா இருக்கு.
தன்னை அறியாம இருக்கிறான், தன்னை அறியாம கோளாறு, தன்னை அறியாம பிரச்சனை.
அப்படிதாம்மா இருக்கு. அப்படிதாம்மா இருக்கு. கரெக்டுமா, கரெக்ட், அப்படிதான் இருக்கு.
என்ன செய்யறான்னு இவனுக்கே தெரியல,
தெரிய மாட்டேங்குது.
ஆமாங்க.
என்ன பண்றான்னு இவனுக்கே தெரியல, சாப்பிட்றானா தூங்குறானான்னு கூட
கரெக்டுமா.
ஆமாம்,
தெரியாது.
கரெக்டுமா, நீங்கள்
உண்மைதாங்க.
மௌனமா இருப்பான், இப்படியே தான் இருப்பான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆமாங்க.
என்ன பண்றோம் ஏது பண்றோன்னு தெரியல, என்ன செய்யறதுன்னு தெரியல.
அதான் உண்மைங்க. ஆமாங்க.
கரெக்டுமா.
குழப்பத்துல வந்திருக்கிற, குழப்பத்துல வந்திருக்கிற, கோளாறுல வந்திருக்கிற,
ஆமாங்க. ஆமாம், உண்மைதாங்க. ஆமாங்க.
ஆமாங்கம்மா.
பல பிரச்சனையை தாண்டி என்கிட்ட வந்திருக்கிற.
ஆமாங்க.
ஆமாங்கம்மா.
நீயும் வேற ஒரு இடத்துக்கு போயிருப்ப, வேற ஒரு இடத்துல போய் பார்த்திருப்ப,
ஆமாம்மா, போய் பார்த்தேங்கம்மா.
ஆ
வேற ஒரு இடத்துல போய் செஞ்சிருப்ப. அது
ஆமாம், கரெக்ட்.
ஆமாங்க.
குணமாகல, அது சரியாகல.
ஆமாம். ம்
ஆமாம்மா.
இவனை புத்தி மாத்தியாச்சு. மதி மிரட்டி வச்சு புத்தி மாத்திட்டாங்க,
ஆ ஆ ஆ
ம்
மதி மிரட்டி வச்சு புத்தி
ம்
ஆமாங்க.
மாத்திட்டாங்க.
ஆ ஆ ஆ
அந்த புத்தி செயல்படல, புத்திக்கு கோளாறு,
ஆமாம்.
ஆமாம்மா.
ம் ஆமாங்க.
பொழப்புக்கு கோளாறு, எல்லாம் இடையூறாகி நிக்குது. உண்மையா பையன் கேட்டுக்கடா.
ஆ கரெக்டுமா, எல்லாம் கரெக்டுமா,
உண்மைதாங்க, உண்மைதாங்க, உண்மைதாங்க,
சொல்கிறது கரெக்டு தாம்மா.
உண்மைதாம்மா.
உண்மைதாங்க.
நல்லா கவனிச்சா
கோட்டர் தாங்க. கோட்டரை குடிச்சு தான்
கரெக்டுமா, நீங்கள்
ஆ
குடும்பத்தையே அடிக்கிறாரு.
சொல்கிறதெல்லாம் எல்லாம் கரெக்டாக இருக்குதும்மா.
ஆமாம்மா.
இதுக்கு காரணம் ஒரு பொண்ணு,
ஆமாங்க.
அது ஆ அது எந்த பொண்ணுமா, எந்த இடத்துலம்மா?
இதுக்கு காரணம் ஒரு பொண்ணு.
உங்களுக்கு தாம்மா தெரியும், எங்களுக்கு தெரியலம்மா.
நல்லா விவரிச்சு கேளுங்க.
கொஞ்சோண்டு சாராயம்
ஏப்பா நீ பேச மாட்டியா?
ஏம்மா வேலை வே
அவர் பேசவே மாட்டாருங்க, இப்படியே தாங்க இருப்பார்.
பேசா பேசாண்டா.
பேசு, அம்மாகிட்ட பேசு. பேசணும் அம்மாகிட்ட.
நீ பேச மாட்டியா என்கிட்ட?
அம்மா என் குறைய தீர்த்து வைமா அப்படின்னு கேளு.
என் குறைய தீர்த்து வைக்கணும்னு உங்கள்கிட்ட வந்தேன் நான்.
ஆ, அப்புறம் ஏன் பேச
என் குறைய தீர்த்து
ஏ சொல்லு அம்மாகிட்ட.
மாட்டேங்கிற?
வைமான்னு கேளு.
ஏன்டா ஊருக்கு காவலாளி குடிச்சுட்டு காவலாளி கூட்டத்தையே கெட்ட பேர் படுத்துற?
அம்மாகிட்ட சொல்லு.
ஆமாம் ஆமாம், உண்மைதாங்க.
சொல்லுடா.
நான் நம்பி தான் அம்மாவை கிட்ட நம்பி தான் நான்
உண்மைதான்.
ஊருக்கே காவலாளி, ஊரையே அந்த ஊரையே உன்னை கண்டு பயந்துக்கோ குடிச்சுட்டு காவலாளிங்கிற மதிப்பை கெடுக்கிற, அவமானத்துல
இருந்தேன், எனக்கு தெரியாது.
என்னை காப்பாத்துமான்னு காலில்
நிறுத்துற. ஏன் உனக்கு என்னடா குறை?
நீ அதுமா உன்கிட்ட அதுதாம்மா வந்திருக்கிறேன்.
கட்டின பொண்டாட்டி இல்லையா?
என்ன நல்லா ஆக்கி விடு, என் பொண்டாட்டி பிள்ளையாட்டம் என் குடும்பத்தை நல்லா ஆக்கி விடுமா.
பெத்த பிள்ளைங்க இல்லையா? இல்ல உன் அப்பா அம்மா நல்லவங்க இல்லையா? கூட பிறந்தவங்க நல்லவங்க இல்லையா?
வழி
இல்ல உனக்கு எந்த நல்லது கெட்டது நடக்காம போயிருமா? உள்ள யாரும் உனக்கு துணையா இருக்க மாட்டாங்களா? ஏய் பேசாதீங்க தயவு செய்து யாரும்.
அவங்கள நம்பி தான் நான் இருந்தேன்.
யாரும் யாரும் பேசக்கூடாது.
நம்பி தான் நான் நம்பி இருந்தேம்மா. எனக்கு தெரியல. அம்மாட்ட காலில் இருந்து சொல்லு, என்ன நடந்தது உனக்கு தான் தெரியும். வேலை வேலை செய்கிற இடத்துல என்ன நடந்தது உனக்கு தான் தெரியும்.
இவனால வேலைக்கே போக முடியல.
போ போ போகிறதே இல்லைம்மா, வேலைக்கு போகிறது இல்லைம்மா.
போகிறதே இல்லைங்கம்மா.
வேலைக்கு போய் எத்தனை மாசம் ஆகுது?
அம்மா ஏழு எட்டு வருஷமாக கொஞ்சம் அந்த மாதிரி போகிறது கூட. ஆ ஆமாம்மா, இதே தான்.
குடிக்கிறது, சாமான் சட்டெல்லாம் உடைக்கிறது, குடிக்கிறது, வாய்க்கு வந்த மாதிரி பேசுறது, குடிக்கிறது, போய் படுத்துக்கிறது,
பொண்டாட்டி பிள்ளை வெளியே முடி விட்றாரு.
ஆமாம்மா, கரெக்டு
குடிக்கிறது, காத்தால எந்திரிக்கிறது, எந்நேரம் எந்திரிக்கிறான் எந்நேரம் போறான்னு யாருக்குமே தெரியல.
கரெக்டுமா, அதுதாம்மா நடந்துட்டு இருக்கு. கரெக்டு
எந்நேரம் வண்டி எடுத்துக்கிட்டு வேணாலும் போறான், எந்நேரம் வண்டி எடுத்துக்கிட்டாலும் வரான், எங்க போறான், என்ன பண்றான், ஏன் இப்படி இருக்கிற?
கரெக்டுமா, அதே தாம்மா நடக்குது.
ஆயா மதி மிரட்டி பித்து மாதிரி இருக்கிறான் ஆயா, பித்து மாதிரி இருக்கிறாயா.
கரெக்டுமா, அதே மாதிரி தாம்மா இருக்குது. அந்த மாதிரி தாம்மா இருக்குது.
கோளாறு பண்ணிட்டாங்கடா, இடைஞ்சலும் பண்ணிட்டாங்கடா.
யாரும்மா பண்ணது?
அதுக்கு என்ன சாமி நீங்கள் தான் வழி பண்ணணும்.
அம்மா யார்
நான் உடச்சு விடுறேன்டா, நான் உடச்சு விடுறேன்டா.
ஆமாம் சாமி, சரி சாமி,
நீதாம்மா சொல்லணும், எங்களுக்கு
உனக்கு
சரி சாமி.
தெரியல.
நம்பிக்கை இருக்குதா? நம்பிக்கை இல்லையா?
நம்பிக்கை இருந்து தான் அங்கேருந்து இங்கே
நம்பிக்கை இருக்குமா,
ஆ,
வந்திருக்கோம்.
நம்பிக்கை இருக்குமா வந்திருக்கேன்.
ஆ, நம்பிக்கை.
அப்புறம் ஏன் பேச? உன் பேர் என்ன?
வெங்கடேஷ்.
வெங்கடேஷ். என்ன படிச்சிருக்கிற?
Eighth pass.
என்ன வேலையில இருக்கிற?
B M C ஜாடு மும்பையில்
மும்பை கார்பரேஷன்
என்ன வேலை?
ஜாடு ஜாடு அடிக்கிறேன்.
கார்பரேஷன் வேலைன்னு சொல்லாமா அது.
கார்பரேஷன்
ஆ,
போஸ்ட் போஸ்ட் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. கை நீட்டு. எந்த பொண்ணோட பழக்கம் இருந்துச்சு?
இல்லை, பழக்கம்
அம்மாட்ட உண்மை சொல்லு, எதா இருந்தாலும் சொல்லு, மறைக்காத.
ஃபஸ்ட்டில் ஃபஸ்ட்டில்
எதா இருந்தாலும் சொல்லு.
அம்மாட்ட சொல்லு.
மறைக்கிற
கல்யாணம் பண்ணாத
கல்யாணம்
எதா இருந்தாலும்
ஏதாவது ஒரு.
ஆகாத முன்ன.
கல்யாணம் பண்ண கல்யாணம் பண்ணாத முடியா முன்னாடியே போய் அம்மாட்ட உண்மை
பொண்ணோட பழக்கம் இருக்குது பாரு. நீ மறைச்சுனா நீ தான் தலையில மண்ணை வாரி போட்டு போவ, நான் மண்ணை வாரிட்டு போட்டு போக மாட்டேன்.
எதா இருந்தாலும் சொல்லிடு அம்மாட்ட. தப்பு பண்ணாங்க யாரும் இல்லை, தப்பு பண்ணிட்டேன்
பழக்க பழக்கம் இல்லை.
பழக்கம் இப்ப இல்லை, இதுக்கு முன்ன இருந்துச்சு.
அம்மாட்ட.
இல்லை.
எதா இருந்தாலும் சொல்லு அம்மாட்ட. மறை.
கல்யாணம் ஆகாதப்ப இருந்துச்சாப்பா?